வணக்கம். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக, அதிலும் வினாத்தாள் 1க்கு விடையளிக்கும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி ஆசிரியர் P. Ambigaibagan நான் என்னுடைய பல வருட கற்பித்தல், பயிற்சித்தாள் தயாரித்தல் போன்ற அனுபவங்களை மாணவர்களுக்கு பகிரும் நோக்கில் வெற்றிக்கனிகள் எனும் பயிற்சி நூல் தயார் செய்து மாணவர் மத்தியில் விட்டுள்ளேன். அப்பயிற்சி நூலின் முதல் 3 பயிற்சித்தாள்களுக்கும் விடை காணும் விளக்கங்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாகவே காணொலிகளாக பதிவேற்றம் செய்துவிட்டேன். இனிவரும் காலங்களில் பயிற்சி 4இலிருந்து பயிற்சி 12 வரையிலான தொடர் வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்க இருக்கின்றேன். அந்த பரீட்சை தாள்கள் கடந்த கால அரச பரீட்சை தாள்களை ஆதாரமாக கொண்டு, அதாவது கடின வினாக்களுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்க முடியும் என்ற பாங்கில் விடையளிக்கும் முயற்சியில் அந்த பயிற்சித்தாள்கள் அமைந்துள்ளன. அவற்றை தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் மாணவர்களுக்கு பயிற்சியாக காணொளிகளாக எனது யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்ய உள்ளேன் என்பதை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அறியத் தருவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நன்றி.